Siragadikka Aasai serial இன்னைய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப மனோஜும் ரோகிணியும் கோயில்ல வந்து போலீஸ வச்சு அந்த வீடியோவ வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த போலீஸ் வந்து மனோஜ் கிட்ட அந்த வீடியோவ குடுக்கவே இல்ல. அதே டைம்ல நம்ம சீதா மறுபடியும் போயிட்டு அந்த கோயில்ல இருக்கவங்ககிட்ட, அதான் போலீஸ்க்கு வீடியோ குடுத்துட்டீங்களே, எங்களுக்கும் ஒரு காப்பி குடுத்து விடுங்க அப்படின்னு கேட்க, அவங்களும் ஓகே நான் அனுப்பி வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மீனாவுக்கும் இந்த விஷயம் தெரியுது இல்லையா? சோ அந்த விஷயத்த நம்ம முத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு, நமக்கும் ஒரு காப்பி குடுக்குறேன்னு இருக்காங்க, நம்மளும் ஒரு பக்கம் தேடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது மனோஜும் ரோகிணியும் வராங்க. அப்ப மனோஜை கூப்பிட்டு, ஏய் இங்க வந்திருந்தாங்கல்ல மலேசியாவில இருந்து, அவங்களுக்கு அங்க மலேசியாவுல பெரிய பெரிய ஜெயில இருக்கிறவங்களெல்லாம் தெரியுமா, அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்க மாமனாரை பத்தி சொன்னா அவங்க வந்து ஏதாச்சும் உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி பயந்து போய் அவங்க கிட்ட எதுக்கு எங்க அப்பா ஜெயில இருக்கிறதெல்லாம் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் எங்க சொன்னேன், நான் அதெல்லாம் சொல்லவே இல்லையே, அவங்களோட ரிலேட்டிவ் வந்து ஜெயில ஒரு பெரிய உத்தியோகத்துல இருக்காங்கன்னு தானே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இங்க ரோகிணிக்கு என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியல. ரோகிணி பதட்டப்படுறதை பார்த்துட்டு முத்துவுக்கும் மீனாவுக்கும் இன்னும் சந்தேகம் அதிகமாகுது. அப்படின்னா ரோகிணியை பத்தி நம்ம விசாரிச்சே ஆகணும். ரோகிணி முதல் முதல்ல யாருக்கு தெரிஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜயாவோட ஃப்ரெண்டுக்கு தானே தெரியும். சோ அவங்க கிட்ட போயிட்டு வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு போயிட்டு அவங்க கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கும் ரோகிணியை வந்து பாத்தீங்கன்னா பார்லர் வச்சிருக்கிறதுல இருந்து தான் தெரிய மாட்டுக்கு. சோ மசாஜ் பண்றதுக்காக வந்திருப்பாங்களாட்டுக்கு. அப்பதான் அவங்களுக்கே தெரிய மாட்டுக்கு. ரோகிணி மலேசியால இருந்து வந்ததெல்லாம் அவங்களுக்கே தெரியவே தெரியாதாட்டுக்கு. ஸோ விஜயாக்கு மெசேஜ் பண்ணி விடுறப்ப தான் பேச்சு வாக்குல ரோகிணி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆக மொத்தத்துல ரோகிணியை பத்தி இவங்களுக்கும் தெரியாது. அப்படின்னா இன்னொரு ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வித்யா கிட்ட போய் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. இந்த டைம் வந்து நம்ம மீனா மட்டும்தான் போய் பேச்சு வாக்குல கேட்கறாங்க. வித்யா என்னென்னமோ உளறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை ஒரு பொய் சொல்லி இருக்கிறாங்களாட்டுக்கு. ஆனா இப்ப சொல்ற பொய்யும் அப்ப சொல்ற பொய்யும் வித்தியாச வித்தியாசமா இருக்கு. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. சோ வித்யாவும் வந்து இந்த ரோஹிணி கூட சேர்ந்துக்கிட்டு ஏதோ ஒரு ஃப்ராடு தனம் பண்ணுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போகுது. அதே டைம்ல வித்யா போன் பண்ணி ரோஹிணி கிட்டயும் இந்த மாதிரி உன்னைய பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கூடிய சீக்கிரத்துல நீ மாட்ட போறேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சிந்தாமணி அம்மா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீனாவை தான் கூட சேர்ந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு பாக்குறாங்க. ஆனா மீனா இருந்துகிட்டு முடியவே முடியாது, நான் என் வேலையை பாத்துக்கிறேன், நீ உன் வேலையை பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. கடைசியா நம்ம மனோஜி பயங்கரமா ஒரு திட்டத்தை போட்டு ரோகிணியோட வெட்ட பொய்யெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மலேசியா டூர் மாதிரி போக போறோம், அங்க போயிட்டு நம்ம ரோகிணியோட வீட்லயே தங்கிக்கலாம், அங்கேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டிராமாவை நம்ம முத்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.